அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறளில் இன்றைய குறள் அதிகாரம் எண் 1இலிருந்து. அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறள் எண் 9. குறள்: கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பொருள்: என்னும் நல்ல குணங்களுக்கெல்லாம் இருப்பிடமான கடவுளின் திருவடிகளை வணங்காத தலைகள் புலன்கள் இல்லாத பொறிகள் போல இருந்தும் பயனில்லாதவையேயாம்.
நன்றிகளுடன் தமிழருவி திருமதி ப. ஆனந்தி, MA BEd Tamil ஆசிரியை, சிவகிரி FM radio துணை இயக்குனர் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர். நன்றி, வணக்கம்.